Hi friends, நம்ம மதுரையில் ரீசெண்டாக மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் காஞ்சிபுரம் Varamahalakshmi silks ஓப்பன் பண்ணதை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தேன் Varamahalakshmi Silksலேருந்து. இந்த வீடியோவில் வந்து காஞ்சிபுரம் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. டோட்டலாக ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். இவங்க வந்து சில்க் சாரீக்கு ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஸோ சில்க் சாரீ வாங்குறதுக்கு ரொம்ப கூட்டமாக இருந்தது ஃபஸ்ட் ஃப்ளோரில். சாரீஸ் வந்து கீழே உட்காந்து பார்க்குற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. கீழே நீட்டாக பாய் விரித்து அது மேலே தான் வந்து சாரீஸ்லாம் வச்சு காமிப்பாங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோங்க. காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. Huge varieties of Kanchipuram silk sarees வச்சுருக்காங்க இங்கே. இவங்க வந்து முகூர்த்தப்பட்டுக்கு ரொம்பவே ஃபேமஸுங்க. நான் இந்த வீடியோவில் வந்து முகூர்த்தப்பட்டு நிறையா காமிச்சிருக்கேன். ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன் வந்த சாரீ இது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒரு நல்ல ப்ளூ கலருங்க. ப்ளூ அண்ட் ரெட் கலர் காம்பினேஷனில் வந்த சாரீ இது. பட்டு சாரீ பார்த்துட்ருக்கோம் நம்ம. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க. எவ்வளோ கிராண்டான சாரீ பாருங்கள். சாரியோட குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரியே வந்து ப்ரைஸும் இருந்தது. ரீசனபிளாகவும் இருந்தது ப்ரைஸஸ் எல்லாமே. லோ ரேஞ்ச்லேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லா சாரீ கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. பட்டு சாரீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ லேக்ஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைனில் வந்து சாரீ பார்த்துட்ருக்கோம். க்ரீன் அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ப்ளவுஸ் பார்த்துட்ருக்கோம். புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ் ஃபுல்லாக. ஸ்லீவ்க்கு வந்து பார்டர் வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். இந்த வீடியோவில் வந்து எல்லா சாரீ கலெக்ஷன்ஸும் பாருங்கள். நான் லோ ரேஞ்ச்லேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நான் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில். ஒரு அழகான fluorescent green and blue colour காம்பினேஷனில் வந்த சாரீங்க அது. பார்டர் வந்து எவ்வளோ ஒய்டாக பெருசாக இருக்குன்னு பாருங்கள். கீழே இருக்க பார்டரு. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. வித் பார்டர் வரும் ஸ்லீவுக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். ஒரு க்ரீன் அண்ட் பிங்க் கலர் காம்பினேஷனில் வந்த பட்டு சாரீ இது. சிம்பிளான டிசைன் கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து பட்டு சாரிலேயும் வந்து சிம்பிளாக டிசைன் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த சாரீலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது வந்து ப்ளவுஸ் காமிச்சிட்ருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தாங்க. இது வந்து சிங்கிள் டோனில் வந்த சாரீ. நல்லா ஆலிவ் க்ரீன் கலரில் வந்திருக்கு. சாரீ ஃபுல்லாக வந்து சில்வர் சரி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய பார்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ஒர்க் வந்திருக்கு ப்ளவுஸ்க்கு. இது வந்து ஸ்லீவோட ஒர்க்கு பார்த்துட்ருக்கோம் நம்ம. பேக் நெக்கும் ஒர்க் கொடுத்துருக்காங்க சிம்பிளாக. இந்த மாதிரி ப்ளவுஸ்க்கு ஒர்க் பண்ண சாரீஸ் நிறைய வச்சுருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ப்ரீவியஸாக பார்த்த சாரீ மாதிரி தான் இதுவும். பட் ஆனால் ப்ரைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் லோவாக இருக்குது. இதில் ஃபுல்லாக லாவெண்டர் கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. இப்போ காமிச்சிட்டு இருக்க வந்து ப்ளவுஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ப்ரொக்கேட் ப்ளவுஸ் மாதிரி வருது. ஒரு பியூட்டிஃபுல்லான பேஸ்டல் கலர் இது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இந்த சாரியும் அதே டைப் ஆஃப் சாரீ தான். க்ரீன் கலர் டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க சாரீ ஃபுல்லாக. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வருது. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தாங்க. இந்த சாரீ வந்து அதே டைப் ஆஃப் சாரீ தான். ஒரு பிங்க் கலரில் வந்திருக்கு. பேபி பிங்க் கலரில் சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக ரொம்ப கிராண்டாக இருக்குது சாரீ. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக பிங்க் கலரில் வந்திருக்கு, பேபி பிங்க்கில். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தாங்க. இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப அழகான சாரீங்க. ஒரு மெஜந்தா கலரும் க்ரீன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. பார்டர்லெஸ் சாரீ இது. ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் வந்த சாரீ இது. இது வந்து லோ ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கலெக்ஷன்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சாரீ வந்து செம்மையான கோல்டன் கலர் சாரீங்க. சாரீ ஃபுல்லாக வந்து டிசைன் வருது. பட் ஆனால் வீடியோக்கு சரியாக தெரியல உங்களுக்கு. நல்ல சில்வர் சாரீ வச்ச சாரீ இது. இப்போ பார்த்துட்டு இருக்க முந்தி டிசைன் பார்த்துட்ருக்கோம். இது வந்து ப்ளவுஸோட டிசைனுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். ரொம்ப கிராண்டான சாரீ இதுவும். டூ தௌசண்ட்குள்ளே இருக்க பட்டு சாரீஸ்லாம் காமிங்கன்னு சொன்னால் எடுத்து காமிப்பாங்க. இப்போ வந்து three thousand to four thousand ranges இருக்க சாரீஸ் பார்க்கலாம். இந்த சாரீ வந்து peach colour and pink colour combination வந்த சாரீ இது. பார்டர் எவ்வளோ பெருசாக ஒய்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா சில்வர் சாரீ பண்ண சாரீ இது. இப்போ பார்த்துட்டு இருக்க ப்ளவுஸ் டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரீ வந்து ரொம்பவே கிராண்டாக இருந்தது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. இந்த சாரீ வந்து டிஷ்யூ பட்டு சாரீ. இதுவும் அதே ரேஞ்ச் தான், த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த சாரீ வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் இருக்க வைர ஊசி பட்டு சாரீ. வைர ஊசி சாரீ மீன்ஸ் வந்து ஃபைன் லைன்ஸாக வந்திருக்கும். அதான் வைர ஊசி பட்டு சாரின்னு சொல்லுவாங்க. டிசைன் பாருங்கள், ஒரு ரெட்டிஷ் பிங்க் கலரில் வந்திருக்கு சாரீ. ப்ளூ கலரில் வந்திருக்கிறது முந்தி. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க ப்ளூ கலரில். அழகான ப்ளூ கலர் இது. Three thousand to four thousand ranges பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. இப்போ பார்த்துட்டு இருக்க ரெட் கலர் சாரீ வந்து பியூர் kanchipuram silk saree. ஒரு நல்ல பிரைட்டான ரெட் கலர், தக்காளி ரெட் கலர்னு சொல்லுவாங்களே அந்த ரெட் கலரில் வந்திருக்கு சாரீ. சாரீ ஃபுல்லாக வந்து மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. பியூர் ஜரி சாரீங்க அது. முந்தியோட டிசைன் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த சாரீஸோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து டென் தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்குது. இந்த சாரியை பார்த்தாலே வந்து அந்த சாரியோட பியூர்னஸ் தெரியுது.
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு அழகான yellow colour saree, pure silk saree, silver zari and rose gold zari மிக்சிங்கில் வந்திருக்கு இந்த சாரீ ஃபுல்லாக. சாரியோட டிசைன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து eight thousand to ten thousand பார்த்துட்ருக்கோம் நம்ம. நம்ம காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்டர் தான் ரொம்ப ஹைலைட்டு. நல்ல பார்டர்ஸ் வந்து நல்லா பெருசாக வைடாக யூஸ் பண்ணியிருப்பாங்க, நல்லாயிருக்கும் பார்டர்ஸ்லாம். டிசைன்ஸும் வந்து ட்ரெடிஷ்னலாக நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க. டெம்பிள் டிசைன், மோட்டிவ் டிசைன் இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க காஞ்சிபுரம் சில்க் சாரீஸில். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ வந்து காஞ்சிபுரம் சில்க் சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். ஒரு அழகான கோல்டன் கலரில் ரெட் கலர் காம்பினேஷன் வந்த சாரீ இது. பியூர் கோல்டன் சாரீ கொடுத்துருக்காங்க. நல்ல கலர் காம்பினேஷன் இது. கோல்டன் அண்ட் ரெட் கலர் வந்து சூப்பர் கலர் காம்பினேஷன். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நம்ம பியூர் சில்க் சாரீ வேணும் அப்படின்னாலே வந்து செவன் தௌசண்ட் ரேஞ்சஸ்க்கு மேலே போயிடும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா முகூர்த்தப்பட்டு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க நம்ம. ஒரு செம்ம கிராண்டான சாரீ, ஒரிஜினல் காஞ்சிபுரம் சில்க் சாரீங்க நம்ம பார்த்துட்டு இருக்குது. எவ்வளோ பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃபேமஸ் காஞ்சிபுரம் சில்க் சாரீஸில். டிசைன் பாருங்கள், ஒரிஜினல் சாரீ யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து அபோவ் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ரேஞ்சில் பார்த்துட்ருக்கோம் நம்ம அந்த சாரீ. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ப்ளவுஸ் வந்து செல்ஃபாக வந்திருக்கு, வித் பார்டரோடு இருக்குது. பெரிய பார்டரும் இருக்குது, சின்ன பார்டரும் இருக்குங்க. ப்ளவுஸ்க்கு நம்ம வந்து எது வேணுமோ அது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பெரிய பார்டர் வேணும்னா அந்த ஸ்லீவுக்கு வந்து பெரிய பார்டரும் கொடுத்துக்கலாம். மேலே இருக்க பார்டர் வந்து நார்மல் சைஸில் இருக்குது. ஒரிஜினல் ஹேண்ட்லூம் சாரீ இது. சாரியோட டிசைன் பாருங்கள். அந்த பார்டரில் ஃபுல்லாக வந்து ஒரு பெரிய பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. அது மைன்யூட்டாக பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த சாரியோட கலர் வந்து ரொம்ப யூனிக்கான சாய்ஸாக இருக்கும். நான் காமிச்சிருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சாரீலாம் இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க silk saree, Kanchipuram silk saree இது. ஹேண்ட்லூம் சாரீஸ் பார்த்துட்ருக்கோம். ரேஞ்சஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நம்ம பார்த்துட்ருக்கோம் இப்போது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. Original Kanchipuram silk saree, pure handloom saree இது. டிசைன்ஸ் பாருங்கள், பார்டரோட டிசைன் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப யூனிக்காக இருந்தது இந்த சாரீ. ரேஞ்ச் வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டிக்குள்ளே நம்ம பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சாரீக்கு ஃபுல்லாக ரோஸ் கோல்டு சாரீ யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரோஸ் கோல்டு சாரீ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இது வந்து ப்ளவுஸ் வந்து ப்ரொக்கேட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ப்ளவுஸ் டிசைன் பார்த்துட்ருக்கோம். ஒரு மைல்டான க்ரீன் கலர்னு சொல்லலாம். பார்டர் வந்து ரெட் கலரில் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சாரியோட டிசைன்ஸு. இந்த சாரீ வந்து ஒரு ஷிம்மர் லுக்கில் வந்த சாரீங்க. பியூர் காஞ்சிபுரம் சில்க் சாரீ பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ஹேண்ட்லூம் சாரீஸ் எல்லாமே எவ்வளோ பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முந்திக்கு வந்து கோல்டன் கலரில் வந்திருக்கு. ஃபுல்லாக சரி பார்டர் கோல்டன் சாரீ கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக ஒரு பிங்க் கலரில் வந்து ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க உள்ளுக்குள்ளே. டியூல் டோனாக தெரிஞ்சது சாரீ.
இது ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டிக்குள்ளே பார்த்துட்ருக்கோம். முகூர்த்தப்பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இப்போது. இது வந்து ப்ரொக்கெட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா ரேஞ்சஸ்லேயும் வந்து சாரீ வச்சுருக்காங்க. நான் இந்த வீடியோவில் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் தான் நான் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இதை விட எக்ஸ்ட்ரானரி கலெக்ஷன்ஸ் இருக்குது ஷாப்பில். இந்த சாரீ வந்து செம்ம கிராண்டான முகூர்த்தப்பட்டு சாரீ. டியூல் டோனில் வந்திருக்கு. ஆரஞ்சு அண்ட் பிங்கி ஷேடில் இருக்குது சாரீ ஃபுல்லாக. சாரீனோட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த சாரீ. டிசைன்ஸ்லாம் ரொம்ப யூனிக்காக இருந்தது. பார்டர் வந்து ஓப்பன் டைப் பார்டர்னு சொன்னாங்க. காஞ்சிபுரம் டிசைனில் இல்லாமல் கான்டெம்பரரி டிசைனில் கொடுத்துருக்காங்க சாரீ. நம்ம ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் கான்டெம்பரரி டிசைன் இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க இந்த சாரீஸ்லாம். லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இந்த சாரீ இப்போது. நீங்கள் varamahalakshmi silks வந்தீங்க இந்த மாதிரி டைப் ஆஃப் சாரீஸ்லாம் வாங்கி பாருங்கள். நேரில் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சாரீஸோட ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி தௌசண்ட்ங்க. இது வந்து ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் நாங்கள் அமைச்சிருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து முகூர்த்த சாரீ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த ஷாப்பில் வந்து முகூர்த்த சாரீ வந்து எக்ஸ்ட்ராடினரி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து வெட்டிங் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ஒரு சூப்பரான ப்ளூ கலர் கோல்டன் சாரீ கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரிஜினல் காஞ்சிபுரம் சில்க் சாரீங்க நம்ம பார்த்துட்டு இருக்குது. முந்தி ஃபுல்லாக கோல்டன் கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து எயிட்டீன் டு டுவெண்ட்டிக்குள்ளே பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வந்திருக்கு. ஸோ நம்ம ஆரி ஒர்க் பண்ணோம் இன்னும் ஹைலைட் பண்ணி காமிக்கும். இந்த சாரீ வந்து ஒரு பிரைட்டான க்ரீன் கலரில் மெஜந்தா கலர் காம்பினேஷனில் வந்த சாரீ. பல்லுக்கும் பார்டருக்கும் வந்து மெஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டரோட டிசைன் பாருங்கள், ஒரு மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க பார்டர் ஃபுல்லாக. இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து seven thousand to eight thousand வருது. ப்ளவுஸ் வந்து மெஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட்டான கலர் சாரீ இது. ஆரஞ்சு அண்ட் ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. பியூர் சாஃப்ட் சில்க் சாரீ இது. ஃபுல்லாக ஸ்கொயர் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க அங்கங்கே. செம்மையாக இருந்தது, கிராண்டாக இருந்தது இந்த சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் வந்து எயிட் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வந்திருக்கு. சில்வர் சாரீ கொடுத்துருக்காங்க சாரீ ஃபுல்லாக. இப்போ பார்த்துட்டு இருக்க டிசைன் வந்து ப்ளவுஸ்க்கு வருது. பிளெயினாக இருக்க ப்ளவுஸு. இதை நம்ம ஒர்க் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வந்து நல்லா பிரைட்டான சாரீ இது. ஒரு red and mustard yellow colour காம்பினேஷனில் வந்திருக்கு. அந்த எல்லோ கலர் வந்து ரெட்டை வந்து எலிவேட் பண்ணி காமிக்குது. சூப்பராக இருந்தது சாரீ. ரொம்ப கிராண்டாக இருக்கும் இதை வியர் பண்ணால். இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் வந்து eight thousand to nine thousand அந்த ரேஞ்சில் இருக்குது.
இந்த சாரீ வந்து ஜக்கா டிசைனில் வந்த சாரீ இது. டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய பார்டருக்கு மேலே சின்னதாக வந்து மெஜந்தா கலரில் ஒரு பார்டர் வருது. முந்தி டிசைன் பார்த்துட்ருக்கோம். நல்லா பார்டர் பெருசாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாரீ ஃபுல்லாக வந்து ஜக்கா டிசைன் தான் வருது. இந்த சாரீஸோட ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருந்தது. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக மெஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. வித் பார்டரோடு இருக்க ப்ளவுஸு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் சில்க் சாரீ இது. டிஃப்ரெண்ட்டான டிசைன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அங்கங்கே பேரா டிசைன் வருது. பார்டர்லெஸ் சாரீ இது. ஒரு ரெட்டிஷ் பிங்க் கலர்னு சொல்லலாம். இதோட ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்குது. ஃபுல்லாக சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. இந்த சாரீலாம் வியர் பண்ணி பார்த்தா ரொம்ப யூனிக்காக தெரியுங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. பட்டு சாரிலே வந்து சிம்பிளாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் பார்டர்லெஸ் சாரீ ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த சாரீ வந்து நல்ல பிரைட்டான சாரீ, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இதை வியர் பண்ணிங்கன்னா எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள் சாரீ. ஒரு ஆரஞ்சு கலர் சாரீங்க. பாடி ஃபுல்லாக ஆரஞ்சு கலரில் வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க முந்தி டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னு ப்ளூ கலரில் வந்திருக்கு. ஜக்கா டிசைன் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ்க்கு. நல்ல பெரிய பார்டர் வருது ப்ளூ கலரில். ஒரு ஷிம்மரி லுக்கான சாரீங்க அது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்ச் தான். எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள் சாரீ. இப்போ two thousand and three thousand ரேஞ்சஸ்க்கே சூப்பரான பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க Varamahalakshmi silks. இந்த பிங்க் கலர் சாரீ வந்து ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. அதுக்கு குஞ்சம் போட்டுட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்தது சாரீ. வயிறு ஊசி சாரீ இது. ஒரு pink and dark green colour combination வந்திருக்கு. முந்தி டிசைன் பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்குது. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த சாரீ வந்து பியூர் காஞ்சிபுரம் பட்டு சாரீங்க. ஒரு சூப்பரான சாரீ. இந்த சாரீ எனக்கு பிடிச்ச இந்த சாரியில் ஒன் ஆஃப் the sari இது. கலர் பாருங்கள், ஒரு பிரைட்டான எல்லோ கலரில் செக்ஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து டிசைன் இருக்குது. ஒரு பெப்சி ப்ளூ கலரில் வந்து முந்தி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ப்ளூ கலரில் வருது. இந்த சாரீ வந்து இன்டர்லாக்கிங் மெத்தடில் பண்ண சாரின்னு சொன்னாங்க. அதாவது முந்தியை வந்து தனியாக வீவ் பண்ணுவாங்க, பாடியை வந்து தனியாக வீவ் பண்ணி அந்த இன்டர்லாக் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அபவ் டென் தௌசண்ட். இப்போ லேட்டஸ்ட்டாக தீபாவளிக்கு வந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சாரீ வந்து யூனிக்கான பேட்டர்னில் வந்த சாரீ இது. ஃபுல் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு அட்ராக்டிவான ப்ளூ கலர் இது. இது வந்து முந்தியோட டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட டிசைன் வந்து ரொம்ப யூனிக்காக இருந்தது. அந்த டிசைன் வந்து மாறி மாறி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆல் ஓவர் the sari இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்திருக்கு. பார்டர்லெஸ் சாரீங்க அது. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேஞ்ச் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வருது. Pure Kanchipuram silk saree. எனக்கு எல்லா சாரியும் வந்து ரொம்ப பேஷண்ட்டாக எடுத்து காமிச்சாங்கங்க. எல்லா கஸ்டமர்ஸையும் அவங்க இப்படி தான் ரிசீவ் பண்ணி காமிக்கிறாங்க. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் நீங்கள் கேட்டாலும் எடுத்து காமிக்கிறாங்க. ஒரு சூப்பரான பிரைட்டான சாரீ, கொஞ்சம் மீடியம் ரேஞ்சில் அந்த சாரீ இது.
டிசைன்ஸ் பாருங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து three thousand to four thousand. இந்த வீடியோவில் வந்து லோ ரேஞ்ச்லேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். அதாவது பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்குள்ளே இருக்க சாரீஸ் மட்டும் தான் நான் காமிச்சிருக்கேன். இந்த ஷாப்போட லொக்கேஷன் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டை கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கும். லெஃப்ட் சைடில் வந்து லா விவாண்டா ஹோட்டல் இருக்கும். அது பக்கத்து பில்டிங் தான் Varamahalakshmi silks. நீங்கள் ஒரு மெயின் ரோட்டில் பார்த்தாலே தெரியும். இந்த சாரீ வந்து ஒரு அழகான peach colour saree, golden black colour காம்பினேஷனில் வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க பிளாக் கலர் வந்து முந்தி கொடுத்துருக்காங்க. பார்டர் பாருங்கள், சூப்பராக இருந்தது. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக பிளாக் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆரி ஒர்க் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஜென்ரலாக பிளாக் கலர் ப்ளவுஸ் ஆரி ஒர்க் பண்ணால் செம்ம ஹைலைட்டாக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த சாரீ ஒன்றால் பிரைட்டான கலர்ஸ் யூஸ் பண்ண சாரீ தான். ஆரஞ்சு அண்ட் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய பார்டர் வந்திருக்கு பாருங்கள். கீழே மேலே இருக்கிற பார்டர் வந்து சின்னதாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. செமையான ஆரஞ்சு கலர் இது. கட்டினா வந்து ரொம்ப அட்ராக்டிவாக தெரியும். இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருந்தது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ப்ளவுஸ் டிசைன் பார்த்துட்ருக்கோம். ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலரில் வந்த சாரீ இது. பல்லுவும் ப்ளவுஸ் வந்து ரெட் கலரில் வந்திருக்கு. ப்ளவுஸ்க்கு வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் நல்லா இருந்தது இந்த சாரீ. ஃபேப்ரிக் வந்து நல்லா சாஃப்டாக இருந்தது. இதெல்லாம் வந்து டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் தான் வந்த சாரீ இது. எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள் இந்த ரேஞ்சிலேயே. இந்த சாரீ எனக்கு பிடிச்சிருந்த சாரியில் ஒன்று வந்த சாரீங்க. ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் வைர ஊசி சாரீ. பார்டர் வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ஹைலைட் பார்த்தீங்க அப்படின்னா முந்தி தான். முந்தியோட டிசைன் பாருங்கள், பைத்தானி டிசைன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பீகாக் நிற்கிற மாதிரி செம்ம கிராண்டாக இருந்தது முந்தி. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தாங்க. நீங்கள் ஒன் பிளேட் விட்டு கட்டினீங்க அப்படின்னா அந்த சாரீ செம்மையாக இருக்கும். Varamahalakshmi silks வந்து எல்லா ரேஞ்ச்லேயும் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்து எல்லா ரேஞ்ச்லேயுமே வந்து ஒரு சில சாரீஸ் வந்து பிக் பண்ணி காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில். இது வந்து வைர ஊசி பட்டு saree, purple and green colour காம்பினேஷனில் வந்திருக்கு. வைர ஊசி சாரியில் வந்து லோ ரேஞ்ச் பார்த்தோம். இது வந்து மீடியம் ரேஞ்சு எயிட் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்குது. என்னோட லாஸ்ட் வீடியோவில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் காமிச்சிருந்தேன். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா பியூர் சில்க் சாரீ, ஃபுல்லாக செக்ஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக வந்து செக் பேட்டர்ன்ஸில் வந்திருக்கு. ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் பார்டர் வந்து இல்லைங்க, பட் ஆனால் பார்டர் இருக்கிற இடத்துல வந்து ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பிங்க் கலரில் வருது செக்ஸ் பேட்டர்னில். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ப்ளவுஸு. இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து டென் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வந்திருக்கு. ரொம்ப அழகான சாரீ இதுவும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா பியூர் சாஃப்ட் சில்க் சாரீ, சிம்பிளாக எலிகண்ட்டாக இருந்தது சாரீ. ப்ளூ கலர் டோன் தான் கொடுத்துருக்காங்க சாரீ ஃபுல்லாக. சின்னதாக ஸ்ட்ரைப்ஸ் வந்துருந்தது, மைன்யூட்டாக இருந்தது ஸ்ட்ரைப்ஸு. பல்லோட டிசைன் பாருங்கள். ப்ளவுஸ் வந்து நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்னில் தான் வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து செவன் டு எயிட் தௌசண்ட்.
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு செமி சில்க் சாரீ. இது நல்ல பிரைட்டான ரெட் கலரு, பிளட் ரெட்டுன்னு சொல்லுவாங்களா அந்த ரெட் கலர். இது கோல்டன் சாரீ கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து கேட்டால் நம்ப மாட்டீங்க. சூப்பராக இருந்த சாரீ, ரொம்ப கிராண்டாக இருந்தது. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான். செம்ம கிராண்டான சாரீ. இந்த ஷாப்பில் நான் பார்த்தது என்ன அப்படின்னா குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸிங் வச்சுருக்காங்க. ரொம்ப வந்து டூ லோவாகவும் இல்லை, டூ ஹையாகவும் இல்லை, ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸிங்கில் இருக்குது. டீப் ஆரஞ்சு கலரில் வந்து செமி சில்க் சாரீ. பல்லுவும் பார்டரும் வந்து பர்பிள் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. பார்டரில் டிசைன் பாருங்கள், ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க பார்டருக்கு. பல்லோட டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ப்ளவுஸ் வந்து பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ்க்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க ப்ளவுஸ் டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது வந்து சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் பார்த்தோம். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.